மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்த்தே எடுக்கப்படும்னு மோடி அரசு அதிரடியாக அறிவித்திருக்கு. மோடி அரசின் இந்த அறிவிப்பு தேசிய அரசியலில் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு முன்னாடி சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருந்தது பிஜேபி அரசு. இப்போ தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற விவாதம் தான் நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. பிரதமர் மோடி தலைமையில ஏப்ரல் முப்பதாம் தேதி நடைபெற்ற அரசியல் விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படணும் அப்படின்னு மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் சொல்லியிருக்கிறார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து ஒட்டுமொத்த நாடும் பரபரப்பாக விவாதித்துக் கொண்டிருந்த நேரத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து மோடி அரசு எடுத்திருக்கிற முடிவு தேசிய அரசியல்ல அரசியல்ல கவனம் பெற்றிருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்கட்சிகளுக்கு எதிராக நடத்தப்படும் ஒரு துல்லியமான தாக்குதல்னு பிஜேபி ஆதரவாளர்கள்லாம் குதூகலத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுத்தாங்க. அதன் பிறகு நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாலும் அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல. அதன் பிறகு எழுபது வருஷத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்பட்டது. ஆனா அதன் முடிவுகள் இன்று வரை வெளியிடாம பார்த்துக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கொரோனா பெருந்தொற்று காரணமா மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்தல. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பீகார்ல நிதிஷ்குமார் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்த விவரங்களை வெளியிட்ட பிறகு அது குறித்து நாடு முழுவதும் பேசப்பட்டது, விவாதிக்கப்பட்டது. அதன் பிறகு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு இந்த விவகாரத்தை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் கையில் எடுத்தாங்க. அப்பதான் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகு ராகுல் காந்தியை அரசு அதிகாரிகள்ல நூத்துக்கு எண்பது சதவீதம் பேர் ஆதிக்க சாதிகளாகவே இருக்கிறாங்க, எஸ்சி எஸ்டிக்கள் ஓபிசிக்களே அதிகாரிகளா இல்ல, சொற்ப எண்ணிக்கையில தான் இருக்காங்க அப்படின்னு வருத்தப்பட்டு பேட்டி கொடுத்ததெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்தோம். அப்ப எனக்கு என்னன்னா, இந்தியாவை அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்தது காங்கிரஸ் தான். அப்ப எல்லாம் திரு காங் ராகுல் காந்திக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் எஸ்சி எஸ்டிக்கள் ஓபிசிக்கள் அரசு அதிகாரிகள் சொற்ப எண்ணிக்கையில இருக்காங்கன்னு தெரியலையாங்கிறதான் என்னுடைய கேள்வி. அதன் பிறகு திரு ராகுல் காந்தி நாடு தழுவிய அளவுல சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும்னு மோடி அரசை வலியுறுத்த தொடங்கினாரு. எல்லா அமைப்புகளும் ஜனநாயக சக்திகளும் தொடர்ந்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும்னு வலியுறுத்தவே மோடி அரசுக்கு அரசியல் ரீதியான ஒரு நெருக்கடி ஏற்பட்டது. உடனே எதிர்கட்சிகள் நாடு தழுவிய அளவுல சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும், எஸ்சி எஸ்டி ஓபிசி சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமா உயர்த்தணும்னு சொன்னாங்க. எதிர்கட்சிகளுடைய இந்த முழக்கத்தை வச்சதும் உடனே சாதியின் பெயரால் மக்களை துண்டாட பாக்குறாங்கன்னு எதிர்கட்சிகளையும் ஜனநாயக சக்திகளையும் பார்த்து பிரதமர் மோடி சொன்னாரு.
கடந்த மக்களவை தேர்தலில் சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரம் பிஜேபிக்கு பெரிய சேதாரத்தை உண்டாக்கியது. எப்படின்னா நானூறு தொகுதிகளுக்கு மேல வெல்வோம்னு பிரதமர் மோடி மோடி உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் சொன்னாங்க. ஆனா இருநூத்தி நாற்பது இடங்கள்ல மட்டுமே அவங்களால ஜெயிக்க முடியுது. பிஜேபி ஒன்றும் எல்லா தலைவர்களும் அழுத்தம் கொடுக்கறதுக்கா கொடுத்ததுக்காகவோ அல்லது சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காகவோ சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும்னு அறிவிப்பு செய்யல. இன்னும் ஒரு வருஷத்துல பீகார், அஸ்ஸாம், தமிழ்நாடு, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு ஏற்பட்ட பின்னடைவு மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரம் மாநில தேர்தலையும் நிச்சயமா எதிரொலிக்கணும்னு பிஜேபி நினைக்குது. எதனால தேர்தலை மன மனதுல வச்சுதான் இத்தகைய நடவடிக்கை பிஜேபி அரசு எடுத்திருக்கு. பிஜேபி அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும்னு அறிவிப்பு செய்தாங்க. எப்போ கணக்கெடுப்பு எடு நடத்தப்படும், எப்போ ஐம்பது சதவீதம் உச்சவரம்பு அதிகரிக்கப்படும், எப்போ தனியார் நிறுவனங்கள்ல இடஒதுக்கீடு அமுல்படுத்தப்படும், இப்படி பல கேள்விகள் நமக்கு இருக்கு. இதற்கெல்லாம் பதில் சொல்லாம மௌனமாக இருக்குது பிஜேபி. ஒருவேளை தேர்தல் நெருங்கும் போது ஆட்சி அதிகாரத்துல தன் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள இன்னொரு அதிரடியான அறிவிப்பை கூட அறி அறிவிக்கலாம். ஏன்னா தேர்தல் சித்து விளையாட்டுல ஆபத்தான கட்சி பிஜேபி. நம்மை பொறுத்தவரை சாதி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதன் மூலமும் அதன் மூலமாக இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்துவதன் மூலம் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் சமூக நீதியை வென்றெடுக்க முடியும்னு நாம் ஆழமா நம்புறோம்.